வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? கும்பகோணத்துல விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு கடையில போய் நன்கொடை வாங்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டு நன்கொடை 2000 ரூபாய் கொடுக்குறேன்னு இருக்காரு. அதுவே தப்பு தான். அந்த விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களுக்கு வெளியில கிடக்கிற செருப்பு எடுத்து, அதுவும் பிஞ்சு போன செருப்பு எடுத்து அடிச்சிருக்கணும். அந்த 2000 ரூபாய் கொடுக்குறேன்னதுக்கு இல்லை எங்களுக்கு 50,000 ரூபாய் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரர் பிரச்சனையாகி போய் அந்த கடைக்காரரை வெளியே இழுத்து போட்டு அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்துல எல்லாம் ஓடி வந்தோடனே விட்டுட்டு ஓடிட்டாங்க. இந்த விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களுக்கு டேய் உங்களுக்கு என்னதான்டா வேணும்? நீங்க கட்சி இதுக்கு தான் ஆரம்பிச்சிருக்கீங்களா? இல்லாத, அதாவது தாழ்த்தப்பட்டவர்களுக்காகன்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்க இந்த விடுதலை சிறுத்தை கட்சி. இதே போல அதே போல நீங்க நடந்துக்கிறீங்களா அந்த கட்சியில? உன் தலைவன் அங்கங்க, அதாவது இப்ப இடையில ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். திருமாவளவன் வந்து ஒரு சூப்பரான, அவரு ஒரு சில விஷயங்கள் நல்லது பண்ணிடுறாரு. ஆனா அவர் எப்பவுமே வந்து நல்லவன் கிடையாது. திருமாவளவன்ன்றவர் வந்து நல்லவர் நீங்க நம்பிட வேண்டாம், நானும் நம்ப மாட்டேன். ஆனா ஒரு சின்ன குழந்தை, ஒரு பெண் குழந்தை பேசுறத பார்த்து ரொம்ப ரசிச்சார் அந்த ஒரு வகையில. ஏன்னா அவருக்கு வந்து கட்சி ஆரம்பிச்ச நோக்கம் என்ன? உங்க தாழ்த்தப்பட்டவர்களை வந்து உயர்த்தணும் அப்படின்றது. அந்த மாதிரி ஒரு உயர்ந்த நிலையில வச்சு பார்க்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா, ஆனா நீங்க இதே போல வேலையெல்லாம் செய்வீங்களா? அதாவது அதுலயும் வந்து ஒரு இராணுவ அதிகாரி வீட்டுலதான் அதிகமா கையை வைக்கிறது இந்த நாய்ங்க. என்ன காரணம்னே தெரியல. அதுவும் தேடி தேடி போய் உட்காருவாங்க போல இருக்கு. ராணுவ அதிகாரி அவங்க பையனுக்கு மருமகன் ஒரு கடை ஒன்று வச்சிருக்காங்க. அந்த கடையில தான் இவ்வளவு தகராறு. சாதாரணப்பட்ட மக்கள் எல்லாம் என்ன தாண்டா பண்ணுவீங்க நீங்க? விடுதலை சிறுத்தை கட்சி எதுக்கு ரவுடித்தனம் பண்றதுக்காகவே நீங்க கட்சி வச்சிருக்கீங்களா? இப்ப எலெக்ஷன் டைமு எவ்வளவு தெனாவட்டுல நீங்க உங்க வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க. இங்க பார்த்தா இப்படி இந்த திமுக காரங்க என்னன்னு பாத்தீங்கன்னா அட்டுழியம், அதாவது ரொம்ப கொடூரமா ஒவ்வொரு வேலைகளை செஞ்சுட்டு வர்றீங்க. எங்கேயாவது எங்க ரவுடித்தனம், இந்த போதை பொருள் எவ்வளவோ கத்திக்கிட்டு அங்கங்க பிடிக்கிற மாதிரி பாவலா பண்றீங்க. தமிழகத்துல சின்ன லெவல்ல, அதாவது பெருசு பெருசா ஏதோ மத்திய அரசு பிடிக்குது. ஆனா இந்த தமிழகத்துல சில்லற சில்லறையா அங்கங்க கஞ்சா விற்கிறவன், இந்த போதை ஊசி வித்துக்கிட்டு போடுறவனெல்லாம் கண்டுக்கவே மாட்டீங்களா? இந்த போலீஸ் என்னதான் இங்க தமிழகத்துல செய்யுது? ஒண்ணுமே புரியல. நம்ம வந்து ஏதாவது ஒண்ணு சொன்னா அந்த விடுதலை சிறுத்தைக்காரங்க கமாண்ட்ல பண்ணுவானுங்க, ஏதோ ரொம்ப பெரிய பெரிய புடுங்கிங்க மாதிரி. டேய், நீங்க என்ன கமாண்ட் பண்ணாலும் சரிடா, நான் வந்து வீடியோ போடுறது இப்படிதான்டா போடுவேன். உங்க கட்சியில நீங்க எப்ப நல்லது பண்றீங்களோ மக்களுக்கு அப்பயும் நான் போடுறேன். ஆனா நீங்க எவ்வளவுக்குள்ள கெடுதல் பண்றீங்களோ மக்களுக்கு அதையும் நான் போட்டுக்கிட்டே தான்டா இருப்போம். விடுதலை சிறுத்தை கட்சியில நீங்க வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறது வந்து அடுத்தவன் காசை கொள்ளையடிச்சு புடுங்குறது தானே தவிர உங்க ஜாதி சனங்களை வந்து உங்க ஜாதியை உயர்த்துறதுக்காக மட்டும் நீங்க எக்காரத்தை கொண்டு நீங்களும் நினைச்சுக்கோங்க. அந்த ஜாதி கட்சிக்காரங்களும் சரி, ஜாதி அடிப்படையில இருப்பீங்க தெரியுமா, அதை புரிஞ்சுக்கங்க. இவனுங்க எப்பவுமே உங்களை வந்து வாழ வைக்கிறதுக்கு இல்லை, இந்த கட்சியை வந்து வளர்த்துக்கிறதுக்கும் அவங்க வயிறை வளர்த்துக்கிறதுக்கும் தான் இந்த விடுதலை சிறுத்தை கட்சி.